Hi, I'm Doctor Suresh Seetharaman, கோவையிலேருந்து. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இன்ஜினியரிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு காலேஜில், ஒரு நல்ல காலேஜில் போய் செட்டில் ஆகி ஃபோர் இயர்ஸில் உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுக்கணுங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நல்ல காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த நல்ல காலேஜில் எப்படி செலக்ட் பண்ணுறது? இவ்வளவு காலேஜஸ் இருக்கும்போது நான் வந்து இப்போ காலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதில் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ், டீம்டு யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் காலேஜ் நானூறு காலேஜ் இருக்குது. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் காலேஜ்லேயே அட்டானமஸ் காலேஜ்னு சொல்லி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட் எய்டட் இருக்குது, அண்ணா யூனிவர்சிட்டி உடைய கான்ஸ்டிடியூஷன் காலேஜஸ்ன்னு சொல்லி தமிழகத்தில் ஏகப்பட்ட இன்ஜினியரிங் காலேஜஸ். இப்போ இந்த இன்ஜினியரிங் காலேஜில் போய் நம்ம நல்ல காலேஜை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எய்மோட நீங்கள் காத்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு வழி என்ன அப்படின்னா, என்னுடைய twenty five years of experience. ஏன்னா பேசிக்கலி நான் ஒரு ப்ரொஃபஸர் அப்படிங்கிறவங்களுக்கு என் வீடியோ ஏற்கனவே ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இப்போ மு முத முத நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா, என்னுடைய இந்த இன்ஜினியரிங் அனுபவத்திலேருந்து நான் ஒரு காலேஜை எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஒரு கேரியர் கைடன்ஸாக, காலேஜ் மட்டும் கிடையாது, என்ன மாதிரி கோர்சஸ் படிக்கலாம், என்ன மாதிரி ஜாப் மார்க்கெட்ஸ் இருக்குது, ஃபாரின்லலாம் போய் நீங்கள் படிக்கணும்னு என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோவை பொறுத்தளவில் இப்போ நல்ல கல்லூரியை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். முதல் முதல்ல நம்ம வீடியோ பார்க்கணும் வந்தால் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைபர் ரேட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம ஃப்ரீயாக கைடன்ஸ் கொடுக்கறதுனால ஏனோ தானோ கொடுப்பாரு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயத்தை நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னு அர்த்தம். ஏற்கனவே ஃபாலோ பண்ணுறவங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கமெண்ட்ஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அந்த விதத்தில் இப்போ என்ஜினியரிங் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழகத்தில் வந்து இன்றைக்கி அண்ணா யூனிவர்சிட்டி கீழே நானூறு காலேஜ் இருக்குது. இந்த நானூறு காலேஜுமே நல்ல காலேஜா அப்படின்னா, ஒரு காலேஜ் நல்ல காலேஜ் அப்படின்னா அதை செலக்ட் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அந்த மெத்தட்ஸில் இன்னைக்கு நீட் ஆஃப் the R என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கல்லூரியில் நம்ம போய் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக படிச்சுட்டு இன்றைக்கி இருக்கிற கரண்ட் டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி ஸ்கில்ஸை படிச்சுட்டு ஒரு ஆல் the round ஒரு நல்ல ஒரு கேண்டிடேட்டாக, இன்க்ளூடிங் ஆட்டிடியூட்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஆட்டிடியூட்ஸ், அங்கே இருக்கக்கூடிய அந்த I mean other learnings like soft learning சொல்லுவாங்க, அந்த மாதிரி சாஃப்ட் லேர்னிங்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டு நினச்ச மாதிரி என்னுடைய ட்ரீம் கம்பெனியில் போய் நான் ஜாயின் பண்ணுறேன், என்னுடைய லைஃப்பை நான் மாற்றுறேன், நாலு வருஷத்தில் என்னுடைய ஃபேமிலியை நான் இன்னொரு லெவலுக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூஷன் தான் நல்ல இன்ஸ்டியூஷனாக இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நானூறு இன்ஸ்டியூஷன்ஸுமே எப்படி செயல்படுறாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு கணக்கீடு பண்ணணும். அந்த அடிப்படையில் நீங்கள் உட்கார்ந்து அனலைஸ் பண்ண முடியாதுங்கிறதுனால தான் ஒட்டு மொத்தமாக எட்டு வருஷம் அனுபவத்தில் நம்ம எடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேஸ்டு ஒரு அனாலிசிஸ் நம்ம கொடுக்குறோம். அந்த அனாலிசிஸ் பேஸ்டு போகும்பொழுது நல்ல கல்லூரிகளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நல்ல கல்லூரியில் போகிறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் உங்களுக்கு இருக்குது. ஒன்று, நீங்கள் நல்லா மார்க் எடுக்கணும். ஒன்று, நீங்கள் நல்லா மார்க் எடுக்கணும். ரெண்டு, உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். நான் நல்லா படிச்சிருவேன் சார், எப்படியாவது மார்க் எடுத்துருவேன், கண்டிப்பாக எனக்கு ஒரு ஒன் எயிட்டிக்கு மேலே என்னுடைய கட் ஆஃப் நான் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன், என்னுடைய கட் ஆஃப் ஒரு ஒன் எயிட்டி ஃபைவ் வந்துடும் அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு நல்ல காலேஜ் காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இல்லை சார் எனக்கு அதெல்லாம் முடியாது, இந்த படிப்பெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டம் சார், என்னால் முடியாது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் அப்பா கிட்ட சொல்லி பணத்தை நிறைய சேகரிச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு மேனேஜ்மெண்ட் சீட்டில் நீங்கள் போய் ஒரு காலேஜில் ஃபிக்ஸ் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா குறைந்தபட்சம் உங்களுக்கு வந்து ஒரு எட்டு லட்ச ரூபா இல்லாமலாம் இன்றைக்கி ஒரு காலேஜுக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆக முடியாது. ஸோ அந்த ஒரு எட்டு லட்ச ரூபாங்கிறது ஒரு டொனேஷன் கான்செப்டில் பணமாகும். அதிகபட்சம் இருபது லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தால், பணம் உங்ககிட்ட இருந்தால், பணக்காரர்களாக இருந்தால் நீங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு போகலாம். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் நீங்கள் காலேஜை செலக்ட் பண்ணி படிக்கிறதுக்கு இருக்குது. ஸோ இதில் எதை நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க, நீங்கள் எங்கே தேர்ந்தெடுக்க போகிறீங்கிறத இப்போ முடிவு பண்ணுங்கள். ஏற்கனவே நிறைய நல்ல கல்லூரிகளில் இப்போ பெற்றோர்கள் போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, சீட்டை புக் பண்ணுறதுக்கு கேட்குறாங்க, இன்றைக்கி இந்த காலேஜில் படிக்கணும், அந்த காலேஜில் படிக்கணும், இந்த ஆர்வங்கள் அதிகமாகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நீங்கள் இந்த ரெண்டு முடிவை எடுத்துக்கிட்டு எனக்கு நல்ல காலேஜ் சொல்லுங்கள் சார், எனக்கு நல்ல காலேஜில் படிக்கணும்னு நினைக்கிறேங்க சார், அந்த காலேஜில் என்ன கட் ஆஃப் இருக்குது, அந்த காலேஜில் என்ன மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான டீச்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க, எந்த மாதிரியான பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க, என்ன மாதிரியான ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் இருக்குது, என்ன மாதிரியான ரிசர்ச் சென்டர்ஸ் இருக்குது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் ஒரு ஃபோன் காலில் நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் அந்த காலேஜை பார்க்கும்பொழுது நான் சொல்கிற விஷயமும் அந்த காலேஜில் இருக்கிற விஷயமும் ஒத்து போனால் கட்டாயமாக உங்கள் சேனலை நீங்கள் நாலு பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி ஒத்து போகலை அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸை தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ the best college, நல்ல காலேஜ் எப்படி சுட்டி காட்டணும், நல்ல காலேஜ் தேடிட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கு நம்ம சேனல் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து பேசுவோம் மனிதர்கள். உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் இதயத்திலும். நன்றி.